என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu channel நேயர்களே, கல்பனாவின் ஒரே மகள் ஸ்ரீமாயிக்கு இப்போது இருபத்தி ரெண்டு வயதாகிறது. ஸ்ரீமாயிக்கும் தன் அம்மா சித்தியைப் போலவே நடிகையாக வேண்டும் என்கிற ஆசை. இப்போது அவர் மலையாளத்தில் ஒரு திரைப்படத்தில் கல்லூரி மாணவியாக முக்கிய கேரக்டரில் நடித்து வருகிறார் ஸ்ரீமாயி. அதே அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தவர் அவருடைய சித்தி, அவருடைய பெரியம்மா ஊர்வசி தான். ஊர்வசியும் அதே படத்தில் கல்லூரி முதல்வர் வேடத்தில் நடித்து வருகிறார். தன் தங்கை மகள் ஸ்ரீமாயிக்கு கோலிவுட்டிலும் வாய்ப்பு தேடி தன் நட்பு வட்டாரத்தில் பரிந்துரை செய்து வருகிறார் ஊர்வசி. நடிகையின் விவாகரத்து உண்மை காரணம் என்ன? மலையாளத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவர் தமிழில் அப்படி முன்னணி நடிகையாக முடியாமல் போக உளவியலாக என்ன காரணம்? இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கல்பனா ரஞ்சனி பாக்கியராஜின் சின்ன வீடு, பாலு மகேந்திராவின் சதி லீலாவதி போன்ற படங்களில் மிக முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் ரசிகர்கள் எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமானவர் கல்பனா. தமிழ் சினிமா ரசிகர்கள் மறக்க முடியாத நினை தமிழ் சினிமா ரசிகர்களின் நினைவுகளில் மறக்க முடியாத பெயரும் கூட இந்த கல்பனா. நாடக நடிகர்களான பெற்றோர் சவேரா நாயர், விஜயலட்சுமி தம்பதிக்கு மகளாக பிறந்த இவரும் இவரது சகோதரிகள் ஊர்வசி மற்றும் கலாரஞ்சினி ஆகியோரும் நடிப்பையே பிரதான தொழிலாக கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பிறந்த கல்பனா தன் பன்னிரண்டாவது வயதிலேயே நடிகையானார். கடைசி வரை, அதாவது தன் ஐம்பது வயது வரைக்கும் நடித்து கொண்டே இருந்திருக்கிறார்.
மலையாளத்தில் மட்டுமே இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள், தமிழ், தெலுங்கு, கன்னடத்தில் சுமார் ஐம்பது படங்கள் ஆக மொத்தம் முன்னூறு படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு தன் இருபதாவது வயதில் கே பாக்கியராஜின் மூலம் கோலிவுட்டுக்கு அறிமுகமானார் சின்ன வீடு படம் மூலமாக. அந்த படத்தில் பாக்கியராஜின் மனைவியாக கலக்கியிருப்பார் நடிப்பில். அதன் பிறகு பாலு மகேந்திராவின் சதி லீலாவதி அந்த படத்தில் ரமேஷ் அரவிந்தின் மனைவியாக நடித்திருப்பார். அதில் கமல்ஹாசனுக்கும் கல்பனாவுக்கும் இடையேயான உரையாடல்கள் இன்று நினைத்தாலும் நம்மை வாய்விட்டு மனம் விட்டு சிரிக்க வைப்பவை. பிறகு கமல்ஹாசனின் பம்மல் கே சம்பந்தம் படத்தில் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். தன் அக்கா ஊர்வசியைப் போல தானும் தமிழிலும் ஒரு முன்னணி நடிகையாக வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார் கல்பனா. ஆனால் அது கடைசி வரை நிறைவேறவில்லை. இதற்கான உளவியல் காரணம் என்ன என்பதை இந்த வீடியோவின் பிற்பகுதியில். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கார்த்தி நாகார்ஜுனா நடிப்பில் வெளியான தோழா படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போதுதான் காலமாகியிருக்கிறார் கல்பனா. அதாவது அந்த படத்தின் ஷூட்டிங், அவுட்டோர் ஷூட்டிங் முடித்துவிட்டு தன்னுடைய தனக்காக அந்த பட யூனிட் புக் செய்திருந்த அறையில் போய் இருந்தபோது மாரடைப்பு ஏற்பட்டு இறந்திருக்கிறார். அந்த அறைக்கு தாமதமாக வந்த சக நடிகைகள் இவர் தரையில் விழுந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியாகி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் மாரடைப்பால் அவர் உரி உயிர் பிரிந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தமிழில் தான் இறப்பதற்கு முன்பாகவே நடித்திருந்த காதல் கசக்குதையா, வைகை எக்ஸ்பிரஸ், இட்லி போன்ற படங்கள் அவர் இறந்ததற்கு பிறகு அடுத்தடுத்த ஆண்டுகளில் வெளியாகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அனில்குமார் என்கிற மலையாள இயக்குனரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் கல்பனா. இந்த மண வாழ்க்கை பதினான்கு ஆண்டுகள் நீடித்தது. ஆய் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் அனில்குமார் கல்ப கல்பனா சட்டப்படி விவாகரத்து பெற்றார்கள். இந்த விவாகரத்தை பற்றி சொல்லும்போது கல்பனா, எனக்கு விவாகரத்தில் விருப்பம் கிடையாது, ஆனால் என் கணவர் அனில்குமார் வற்புறுத்தியதால் தான் நான் விவாகரத்து கொடுத்தேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அனில்குமாரோ கல்பனா உயிருடன் இருந்தபோதே தனக்கு நெருக்கமானவர்களிடம் மட்டுமல்ல, ஒரு மலையாள பத்திரிகையாளரிடம் கூட தெரிவித்திருக்கிறார். கல்பனாவுக்கு தான் குண்டாக இருக்கிறோமே என்கிற தாழ்வு மனப்பான்மை இருந்திருக்கிறது. இது எனக்கு ஆரம்பத்தில் தெரியாது, கல்யாணத்துக்கு முன்பு இது எனக்கு தெரியாது. கல்யாணத்துக்கு பிறகுதான் இந்த தாழ்வு மனப்பான்மையின் காரணமாக என் நடத்தையில் சதா சந்தேகப்பட்டு சண்டையிட்டு கொண்டே இருந்தார் கல்பனா. ஒரு டைரக்டராக என்னால் மற்ற நடிகைகள்கிட்ட பேசாமல் இருக்க முடியாது. ஆனால் அப்படி நான் யதார்த்தமாக பேசுவதையே அவர் சந்தேகப்பட்டு என்னிடம் சண்டை போடுவதை வாடிக்கையாக்கி கொண்டார். திருமணமான ஆண்டிலிருந்தே நான் இந்த வேதனையை அனுபவித்திருக்கிறேன். காலப்போக்கில் சரியாகிவிடும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அது சரியாகவே இல்லை. இதன் பிறகுதான் இதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியாது என்ற நிலை வந்த பிறகுதான் நான் என் மனைவியை விவாகரத்து செய்ய முடிவு செய்தேன் என்று தனக்கு நெருக்கமானவர்களிடமும் ஒரு மலையாள பத்திரிகையாளரிடமும் தெரிவித்திருக்கிறார் அனில்குமார். அப்போது மீடியாக்களில் வந்த செய்தி என்னவென்றால், அனில்குமார் பெங்களூரில் வசித்து வரும் ஒரு மலையாள பெண்ணை திருமணம் செய்ய போகிறார், அதற்காகத்தான் கல்பனாவை விவாகரத்து செய்து விட்டார் என்று அவரை தூற்றி எழுதினார்கள். ஆனால் அது பொய் என்பதை நிரூபித்திருக்கிறார் அனில்குமார். இன்றைக்கு அறுபது வயதாகும் அனில்குமார் கல்பனாவை விவாகரத்து செய்து பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகியும் கூட வேறு யாரையும் அவர் திருமணம் செய்யவே இல்லை. சரி, ஊர்வசியை போல கல்பனா தமிழில் முன்னணி நடிகையாக வர முடியாமல் போனதற்கு என்ன உளவியல் காரணம் என்று நான் குறிப்பிட்டேன் என்றால், தமிழ் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கதாநாயகி என்றால் இந்த மாதிரி தான் இருக்க வேண்டும், இந்த இந்த உடல் அளவுகள் இருக்க வேண்டும், அவங்க டூயட் பாடணும், அழகு பதுமையாக வர வேண்டும் என்றெல்லாம் தமிழ் ரசிகர்கள்கிட்ட ஒரு மைண்ட் செட் இருக்குது. பெரு பெரும்பான்மையாக எல்லா ரசிகர்கள்கிட்டையும் சொல்ல முடியாது, பெரும்பான்மை ரசிகர்கள்கிட்ட. ஆனால் மலையாளத்து ரசிகர்கள்கிட்ட அந்த மாதிரியான ஒரு கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட் கிடையாது. இந்த கதைக்கு இந்த நடிகை பொருத்தமாக இருக்கிறாரா, அது கதாநாயகி கதாபாத்திரமாகவே இருந்தாலும் கூட அந்த கதைக்கு அவர் பொருத்தமாக இருக்கிறாரா என்று மட்டும்தான் பார்ப்பார்களே தவிர அவர் குண்டாக இருக்காரா, ஒல்லியாக இருக்கிறாரா, அழகாக இருக்கிறாரா, அழகு குறைவாக இருக்கிறாரா என்பதையெல்லாம் மலையாள ரசிகர்கள் பார்க்க மாட்டார்கள். அதனால்தான் மலையாளத்தில் சுமார் இருநூறு படங்களுக்கு மேல் நடிக்க முடிந்த கல்பனாவால் அதில் பாதி படங்களுக்கு மேல் முக்கியத்துவம் நிறைந்த கதாபாத்திரம்தான். அப்படி மலையாளத்தில் ஜெயிக்க முடிந்த கல்பனாவால் கோலிவுட்டில் ஜெயிக்க முடியாமல் போனதற்கு இந்த ரசிகர்களின் உளவியல்தான் காரணம். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.